வணக்கங்க. நம்ம வந்து பாண்டிச்சேரிக்கு அடுத்தது எங்கே ஈவெண்ட் பண்ணலான்னு நினச்சாங்க. எல்லா கல்ஃப் கண்ட்ரீஸையும் கவர் பண்ணிட்டோம். பஹ்ரைன் மட்டும் கவர் பண்ணது கிடையாது. ஸோ நான் தமாம்லேயே இருந்தாலும் நான் பஹ்ரைனுக்கு போனது கிடையாது. அதனால் பஹ்ரைனில் பண்ணலான்னு என் டீம் சொன்னாங்க. பஹ்ரைனில் எனக்கு நிறைய ஃபேன்ஸும் இருக்காங்க. ஸோ பஹ்ரைனில் ஈவெண்ட் பண்ணலான்னு டிசைட் பண்ணோம். 24th மே ஃப்ரைடே அன்னைக்கு பஹ்ரைனில் நீங்கள் சந்திக்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் இமெயிலையும் கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்களை ஹெல்ப் பண்ணுவாங்க. வணக்கம், good morning, happy morning, wonderful morning. லைஃப்பில் நம்மளுக்கு நெகட்டிவ் தாட்ஸ் நிறைய வரும். பாசிட்டிவ் தாட்ஸுங்கிறது ரொம்ப கம்மியாக வரும். இந்த நெகட்டிவ் தாட்ஸு நம்மளை ரொம்ப பேடாக அஃபெக்ட் பண்ணும். இந்த பேட் நெகட்டிவ் ஃபீலிங்ஸ்லேருந்து வெளில வர்றதுக்கு ஒரு ஈஸியான மெத்தட் சொல்லலாம்னு நினச்சேன். இந்த மெத்தடை நான் படித்தது வந்து வேல்யூ இன்வெஸ்டர் அப்படின்னு கைஸ்பியரோட புஸ்தகத்துலேருந்து. கைஸ்பியர் வந்து இந்த ஐடியாவை நல்லா கொடுத்துருக்கிறார். இந்த என்ன சொல்கிறாருன்னா, அவரோட லைஃப் ஸ்டோரி நீங்கள் பார்த்தீங்கன்னா, அவர் ஒரு வெல்த்தி ஜூயிஷ் ஃபேமிலியில் வந்தவர். அவங்க ஆக்சுவலி ஜெர்மனிலேருந்து தப்பித்து ஓடி வந்த ஃபேமிலி. அவங்க தாத்தா ரொம்ப கஷ்டப்பட்டு வேதனைப்பட்டு வாழ்க்கையில் முன்னேறினவங்க. அதனால் இங்கிலாந்தில் இவருக்கு ஒரு நல்ல ஸ்கூலில் சீட்டை வாங்கி நல்ல காலேஜில் ஆக்ஸ்போர்டில் பிபிஇங்கிற subject politics, philosophy and economics படிக்க வச்சார். அது மட்டும் இல்லாமல் பையனை ஹார்வர்ட் கிளாஸில் MBA படிக்க வைக்கிறார். இந்த பையனோட கிளாஸ்மேட்டில் ஒரு கிளாஸ்மேட் இப்போ ஃபாரின் மினிஸ்டராக இருக்கிறவரும் முன்னாடி இங்கிலாந்துக்கு பிரைம் மினிஸ்டராக இருந்த டேவிட் கேமரூனும் இவரோட கிளாஸ்மேட். இன்றைக்கி இவர் one of the most successful investors. Aqua மெரைன்னு ஒரு ஃபண்டு நடத்துகிறாரு. இவர் ஏன் நம்மளுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட்னா, ஹார்வர்டில் பாஸ் பண்ணோன்னே எப்படியாவது அசட் மேனேஜ்மெண்ட் கம்பெனிக்கு போகணுன்னு ஒரு தப்பான கம்பெனியில் போய் வேலைக்கு சேர்ந்துடுறாரு. அந்த கம்பெனி வந்து வுல்ஃப் ஆஃப் வால் ஸ்ட்ரீட் அப்படிங்கிற ஒரு படம் பார்த்துருப்பீங்க. அதாவது டம்மி ஸ்டாக்கு, பென்னி ஸ்டாக்கை அன்சஸ்பெக்டிங் கிளைண்ட்ஸ்ட்டை விற்கிறது, அதில் பெரிய மார்ஜினோட விற்கிறது, இந்த ஸ்டாக்கை பம்ப் பண்ணி டம்ப் பண்ணுறது. அதாவது இவங்களும் அந்த ஸ்டாக்கை வச்சுருப்பாங்க. அந்த பல கிளைண்ட்டு வாங்க வாங்க ஸ்டாக் விலை ஏறும், இவங்க விற்றுட்டு வெளில போயிடுவாங்க. அது மாதிரி பண்ணுறதுல இவர் போய் சேர்ந்த கம்பெனி ஒரு ஸ்பெஷலிஸ்ட் கம்பெனி.
இவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் லோவர் பேயிங் ஜாப் எடுத்து ஒழுங்கான இன்வெஸ்ட்மெண்ட் பேங்கிங் கம்பெனிக்கு போகிறாங்க. இவர் அது மாதிரி பண்ணலை. அதனால் இவர் அந்த கம்பெனிலேருந்து கூடிய சீக்கிரம் வேலையை விட்டுடுறார். வேலையை விட்டப்புறம் இவருக்கு வேறு எங்கேயும் வேலையும் கிடைக்காம கஷ்டப்படுறாரு. டோனி ராபின்ஸ் இது மாதிரி பல கோர்ஸுக்கு போய் லைஃப்பில் கோர்ஸ் கரெக்ஷன் பார்க்குறாரு. நம்ம பண்ணது தப்புன்னு தெரிஞ்சு கரெக்டாக இன்வெஸ்ட் பண்ணுறது எப்படின்னு தெரிஞ்சு வாரன் பஃபெட்டோட லெட்டர்ஸ் டு the partners எல்லாம் படிக்கிறாரு. அதுக்கப்புறமா அவர் வந்து இன்டெலிஜென்ட் இன்வெஸ்டர்லாம் படிக்கிறார். படித்து கொஞ்சம் கொஞ்சமாக அவரே இன்வெஸ்ட் பண்ணி அவங்க அப்பா பணத்தை கொஞ்சம் கொஞ்சமாக இன்வெஸ்ட் பண்ணி சக்ஸஸ்ஃபுல் ஆகி அவர் வந்து ஃபண்ட் ஆரம்பிக்கிறார். இவருக்கு ஒரு நல்ல பழக்கம். ஏன்னா இது மாதிரி இருக்கிறச்ச யாராவது ஒரு நெகட்டிவ் தாட்டில் லைஃபே வந்து வீணாக போயிருக்கு. ஆனால் இவர் பல புஸ்தகம் படித்தது எல்லாம் படித்து வரச்ச எல்லாருக்கும் இவர் thank you நோட்டுன்னு ஒன்று அனுப்புவார். உங்களால் என் லைஃப் மாறிச்சு, இந்த விஷயம் உங்கள் புஸ்தகத்தில் என்ன அதை கற்றுக்கிட்டேன், இந்த இன்டர்வியூலேன்னு உங்கள்கிட்ட கற்றுக்கிட்டேன்னு இது மாதிரி அசராமல் thank you note அமுச்சிக்கிட்டே இருப்பார். இது வந்து அவர் டோனி ராபின்ஸ்டேன் கற்றுண்டது. இது பேசிக்லி அவர் என்ன பண்ணுறாருன்னா ப்ராக்டிஸிங் கிராட்டிடியூட். யாரெல்லாம் அவருக்கு வந்து ஹெல்ப் பண்ணாங்களோ அவங்களுக்கு thank you சொல்கிறது. அந்த thank you நோட்டுக்கு சம்டைம்ஸ் ரெஸ்பான்ஸ் வரும், சம்டைம்ஸ் ரெஸ்பான்ஸே வராமல் போயிடும். அதெல்லாம் கண்டுக்காமல் அவர் கண்டினியூஸாக thank you note எழுதிக்கிட்டே இருக்கிறார். இது மாதிரி ஒரு thank you note எழுதுறது வந்து மொனிஷ் பப்ராய் அப்படின்னு ஒருத்தருக்கு அவர் அனுப்புகிறார். இந்த மொனிஷ் பப்ராய்ங்கிறவன் இந்தியாவிலேருந்து அமெரிக்கா போய் ஒரு சக்ஸஸ்ஃபுல் சாஃப்ட்வேர் கம்பெனி ஆரம்பித்து அதை விற்றுட்டு இந்த பஃபட் ஸ்கூலில் ஒரு பெரிய இன்வெஸ்டர் ஆகிறார். ஏன் பஃபட் ஸ்கூல்னால் அவர் சொல்கிறாருன்னா எனக்குன்னு சொந்தமாக ஐடியா கிடையாதுங்க, ஆனால் பஃபட்டும் சார்லி மங்கரும் பண்ணதை அப்படியே காப்பி அடித்தேன். இதுக்கு சயின்டிஃபிக்காக க்ளோனிங்னு பேர். நான் am just a clone of Buffett and Munger அப்படின்னு இவர் சொல்கிறார். இவரோட ரைட்டிங்கை பார்த்து இம்ப்ரெஸ் ஆனதுனால கைஸ்பியர் மொனிஷ் பப்ராய்க்கு ஒரு கிராட்டிடியூட் லெட்டர் எழுதுகிறார். அந்த கிராட்டிடியூட் லெட்டரை படிச்சுட்டு மொனிஷ் பப்ராய் திரும்பி எழுதுறார், நான் உங்கள் ஊர் பக்கம் வரேன், இந்த இடத்துல ஸ்பீச் கொடுக்குறேன், இதனால் நீங்களும் நானும் பார்த்து பேசினான்னா உங்களுக்கு எதாவது பெனிஃபிட் கிடைக்கும்னா நம்ம டெஃபினட்டாக பார்த்து பேசலாம் அப்படிங்கிறாங்க. ரெண்டு பேரும் பார்த்து பேசுகிறாங்க. மொனிஷ் பப்ராயும் அவனும் லாட் ஆஃப் டைம் ஒரு காஃபி ஷாப்பில் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. அதுலேருந்து நிறைய கெயின் பண்ணிக்கிறார்.
அப்படியே ஃப்ரெண்ட்ஷிப்பும் டெவலப் ஆகுது. இவர் அக்வாமெரைன் ஃபண்ட் ஆரம்பித்து இவரும் ஜூரிக்கு போகிறார். ஒரு பீரியட் ஆஃப் டைமு இந்த பஃபெட் என்ன பண்ணுவார்னா, ஒரு ஒரு வருஷமும் அவரோட ஃபஸ்ட்டு ஒய்ஃப் இறந்து போன அப்புறம் ஒரு டின்னரை பிட்டிங் பண்ணுவார். அந்த டின்னரில் யார் ஹையஸ்ட் பிட்டரோ அவரோட 4 ஹவர்ஸ் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவார் ஒரு பர்டிகுலர் ஷாப்பில். அவங்க 4 பேரோ 5 பேரோ கூப்பிட்டு வரலாம். என்ன கேள்வி கேட்டாலும் அதுக்கு அங்கே பஃபெட் பதில் சொல்லுவார். அது மாதிரி ஒரு பிட்டிங்க்கு முனிஷ் பப்ராய் பிட் பண்ணுறாரு. அதில் இவர் ஷேரிங்கில் இவரும் சேர்ந்து பிட் பண்ணுறாரு. அந்த வருஷத்தில் இவங்க தான் ஹையஸ்ட் பிட்டர் ஆகிடுறாரு. அதில் 2 பேரும் போய் வாரன் பஃபெட்டை பார்க்குறாங்க. வாரன் பஃபெட் அவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணி அவங்களுக்கு இருக்கிற சந்தேகத்தை எல்லாம் அவர் கிளியர் பண்ணுறாரு. கிளியர் பண்ணுறது மட்டும் இல்லை, அவங்க 2 பேரும் பஃபெட்டோட ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் ஆகிடுறாங்க. அவர் இவங்க 2 பேரையும் சார்லி மங்கர்கிட்ட இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு. ஒரு ஒரு வாட்டியும் ஆனுவல் கான்ஃபரன்ஸுக்கு ஸ்பயரும் மனிஷ் பப்ராயும் போய் பஃபெட்டோட பார்த்து க்ளோஸாக ரிலேஷன்ஷிப் பில்ட் பண்ணி அதனால் அவர் எவ்வளோ கெயின் பண்ணிகிட்டு இருக்கோன்னு பல வாட்டி கைஸ்பியரே சொல்லியிருக்கிறார். அது மட்டும் இல்லை, கைஸ்பியரை அவரோட நேட்டிவ் இந்தியா கூட்டிகிட்டு வந்து பல இடத்துல இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு. இங்கே தட்சிணா ஃபவுண்டேஷன்னு ஒன்று மோனிஷ் பப்ராய் நடத்துகிறாரு. அதுலேயும் இவரை இன்வால்வ் பண்ணுறாரு. இங்கே வந்ததுலேருந்து கைஸ்பியர் பல இந்தியன் கம்பெனிஸை ரிசர்ச் பண்ணி 1-2 கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணி அதில் பணம் சம்பாதிக்கிறார். நம்மளுக்கு நெகட்டிவ் தாட்ஸ் இருக்கும்போது நம்ம சின்ன சின்ன நல்ல விஷயங்களை பல பேர்கிட்டேருந்து கற்றுக்குறோம். நேராக பார்க்குறச்ச பேசி கற்றுக்குறோம், சம்டைம்ஸ் புஸ்தகம் மூலமாக கற்றுக்குறோம், சம்டைம்ஸ் வீடியோ மூலமாக கற்றுக்குறோம். நீங்கள் கிராட்டிடியூட் ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா, ரெகுலராக அவங்களுக்கு thank you note அனுப்பிச்சிங்கன்னா உங்களுக்கே தெரியாமல் அது ஏதாவது ஒரு பெரிய மனுஷனை டச் பண்ணிவிடும். அது மாதிரி ஒரு பெரிய மனிதனை டச் பண்ணாங்கன்னா அவங்க உங்களோட கான்டாக்டில் டெஃபினட்டாக வரும். அதுலேருந்து லாட் ஆஃப் பாசிபிலிட்டிஸ் நம்மளுக்கு வரும். நிச்சயமாக அவர் ஆரம்பிச்சும்போது கைஸ்பியர் நம்ம சார்லி மங்கரோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம், நம்ம வந்து வாரன் பஃபெட்டோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம் அப்படின்னு நினச்சே பார்த்துருக்க மாட்டார். ஆனால் அவர் கிராட்டிடியூட் ப்ராக்டிஸ் பண்ணதில் அவருக்கு இதெல்லாம் டோர்ஸ் எல்லாம் ஓப்பன் ஆச்சு. இந்த கதையிலேருந்து நீங்கள் என்ன கற்றுக்கணுன்னா, லைஃப்பில் நெகட்டிவ் தாட்ஸ் எல்லாருக்கும் வரும். எனக்கும் வரும், உங்களுக்கும் வரும், பின்னாடி கேமராவில் இருக்கிற தம்பிக்கு வரும். ஆனால் இந்த நெகட்டிவ் தாட்ஸை எப்படி நம்ம கண்ட்ரோல் பண்ணுறது, எப்படி டீல் பண்ணுறதுன்னு நம்மளுக்கு தெரியணும்.
இதில் கொஞ்சம் கொஞ்சம் ஐலண்ட்ஸ் ஆஃப் பாசிட்டிவ் தாட்ஸும் வரும். அது மாதிரி ஐலண்ட்ஸ் ஆஃப் பாசிட்டிவ் தாட் வரச்ச அந்த யாருனால வருதோ அவங்களுக்கு கிராட்டிடியூட் சொல்கிறது, நன்றி சொல்கிறது தவறே கிடையாது. ஒரு நாள் ஃபுல்லாக நம்ம வேலை செய்யறச்ச நம்மளுக்கு பல நல்ல விஷயங்கள் நடக்கும். அந்த நல்ல விஷயங்கள் யாரால் நடக்குதோ அவங்களுக்கு நன்றி சொல்கிறதுல தப்பே கிடையாது. இன்ஃபேக்ட் கைஸ்பியர் கதையிலேருந்து அதை தான் கற்றுக்கிறோம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷனை தட்டுங்க. முடிஞ்சால் இந்த வீடியோவை உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம். வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.